இல்லை, இப்போ என்னன்னா ஒரு ஒரு உயிரே உயிரே அப்படின்னு உயிரே உயிரேனுங்க அந்த பாட்டு, அது பாடினாவே உங்க வருஷனா மாறிடுது.
பார்த்திபன் சார் அங்கேருந்து வருவார்.
ஆ.
அது வரும்போது அந்த கருப்பு அங்கியை போட்டு தப்பிக்கலாம் பார்த்தா ஐயையோ வர்றானேன்றதுக்கு அந்த இடத்துல அந்த பாட்டு ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருந்துச்சு.
உயிரே
உயிரே மூதேவி வருதே. அதாவது அந்த சுட்டும் விழி சுடரில் கூட சுட்டும் விழி சுடாத அப்படின்னு பாடினது அது என்ன ஆகி போச்சு. அவர் ஃபோன் பண்ணார், Surya சார் எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணே பத்து பன்னெண்டு நாள் கஷ்டப்பட்டு எடுத்த பாட்டு இப்படி கவுத்திட்டீங்களே, நாலு வரியில பாடி உங்கள் பாட்டை ஆக்கிட்டீங்களே. அது பிருந்தா மாஸ்டரும் ஃபோன் பண்ணாங்க, என்ன என்னண்ணே இவ்வளோ நாள் எடுத்த பாட்டு, எத்தனை நாள் பதினஞ்சு நாள் எடுத்தோம்னே இந்த பாட்டை. நான் சொன்னேன் எனக்கு தெரியாதம்மா, டைரக்டர் பிரபுதேவா தான் போக்கிறீங்கள அந்த பாட்டை, என்னை மாற்றி விட்டு அடிச்சு விட்டு போயிட்டாரு.
ஃபேன்ஸுக்கு பிடிச்ச பாடல்கள் நிறைய இருக்கும். ஸோ அவங்களுக்கு என்னென்ன பாடல் பிடிக்கும்னு கேட்கலாம். ஆ.
பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் ஒளி இல்லை, உன் கண்ணை பார்த்து.
துண்டை கட்டி கண்ணாடியை பார்த்து பாடுறதா? ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவின் ஒளி இல்லை, அதானே. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன் மலரை, அது பாடினது அவ்வளோ அழகாக பாடியிருப்பாரு. நம்ம நம்ம
அதுல இந்த ஹைலைட்டு அண்ணன் அந்த அவன் இல்லாமல் நான் இல்லை.
லல்ல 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 அதானே.
ஆமா சார், ஆக்சுவலி
அப்பதான் சுந்தர் எந்திரிச்சு ஏய் என்னடா அப்படிம்பாரு.
அந்த ஆஹான்னு ஒரு காமெடி இருக்கும் அருண் விஜயோட. ஆக்சுவலாக அது ஆக்சுவலாக அவர் பாடியிருக்க மாட்டார், பட் விசில் அடிச்சிருப்பார். அது வந்து அது ஆக்சுவலாக எங்களுக்கு என்ன பாடல்னே தெரியல.
ஆ
நாங்கள் அப்புறம் தேடி பார்த்தா அது நைன்டீன் ஃபிஃப்டிஸில் வந்த பாடல்னு நினைக்கிறேன். அது வெறும் ஹம் தான் பண்ணுவார். ஆஹா அப்படின்னு.
ஆ
அந்த மாதிரி எங்களுக்கு நிஜமா இப்போ எங்கள் ஜென்ரேஷனுக்கு பழைய பாடல் நான் கேட்டிருக்கோமோ இல்லையோ, இவரால் நிறைய கேட்டிருக்கோம்.
very true.
இது சாணக்கியா படத்துலையும் இருக்கும். அவள் யாரோ எவரோ ராமன் தேடிய சீதை அப்படின்னு.
Super super super.
Super.
சீனா தனால வந்து என்ன என்ன ஐட்டங்களோ டுவெல் பி பிளாட்டினிலே தெர.
ஐயோ, அதெல்லாம் மறக்கவே முடியாதுண்ணே.
அது டப்பிங்கில் பாடினேன் நான். என்ன என்ன ஐட்டங்களோ டுவெல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும்.
எப்படிண்ணே அது?